இந்துஜார் அப்படிங்கிற பாரசீக சொல்லுக்கு என்ன பொருள்னா காத்திருப்பு அப்படின்னு பொருள். ஹிந்தி பாடல்கள்ல, காதல் பாடல்கள்ல காத்திருப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. ஹிந்தி கவிஞர்கள்லயே மிக முக்கியமான ஒரு கவிஞர் யார்? ஷக்கீல் பதாயுனி அப்படிங்கிறவர் மிக முக்கியமான ஒரு கவிஞர். அவர் இந்தியால உத்தரப்பிரதேச மாநிலத்துல பதாயூன் அப்படிங்கிற பகுதியில ஒரு செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்துல பிறந்தவர். அதனால இளமையிலேயே அவர் பாரசீகம், அரபு, ஹிந்தி இந்த மூணு மொழியுமே அவர் படிக்கிறார். அதனால மூணு மொழியில் உள்ள கவிதைகளும் அவருக்கு ரொம்ப கைவர தெரிந்து கொள்கிறார். அந்த மூணு மொழியில் உள்ள கவிதைகளுமே அவர் ரொம்ப ஆழமா படிக்கிறார். அதனால மற்ற கவிஞர்களை விட இவருடைய கவிதையில வளம் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. 1949 வெளிவந்த படம் துலாரி. அந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் நௌஷாத் அலி என்பவருடைய மிக பிடித்தமான ஒரு கவிஞராக மாறி போகிறார் நம்முடைய ஷக்கீல் பதாயுனி. அப்படி 1949 வெளிவந்த துலாரி அப்படிங்கிற படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய சுஹானி அப்படிங்கிற ஒரு பாடல் அமரத்துவம் வாய்ந்த ஒரு பாடல்.
सुहानी रात ढल चुकी,
அந்த பாட்டுல ஆண் பெண்ணுக்காக, பெண் ஆணுக்காக காத்திருக்கக்கூடிய அந்த காத்திருப்பினுடைய தவிப்ப, அந்த வலிய மிக அற்புதமாக அந்த கவிஞர் ஹிந்தியில எழுதியிருக்கார்.
तारे अपनी रोशनी
அந்த இந்தி பாட்டினுடைய தமிழ் மொழிபெயர்ப்ப முதல்ல உங்களுக்கு நான் சொல்றேங்க. இதமான இந்த இரவு கழிந்து விட்டது, நீ எப்பொழுது வருவாயோ தெரியவில்லையே, பருவங்கள் மாறிவிட்டன இங்கு, நீ எப்பொழுது வருவாயோ, காட்சிகள் நமது அழகை காட்டி காட்டி உறங்கிவிட்டன, நட்சத்திரங்கள் மின்னி மின்னி அவற்றின் ஒளி உறங்கிவிட்டது, நறுமணங்கள் எல்லாம் வீசி மறைந்து விட்டன, உன் வருகையை எதிர்பார்த்து இங்கு நான் உள்ளம் தடுமாறுகிறேன், வசந்தத்தின் வண்ணம் பொங்கி எழுந்து போய்விட்டது, தென்றலும் தன் திசையை மாற்றிக்கொண்டு விட்டது, நீ எப்பொழுது வருவாயோ தெரியவில்லையே, இதமான இந்த இரவு கழிந்து விட்டது, நீ எப்போது வருவாயோ தெரியவில்லையே
लुटा लुटा के सो गए।
என்று காத்திருப்பினுடைய வலியை இந்தியிலே சொன்ன பாடல் இந்த பாட்டு. இந்த பாட்டுக்கு கொஞ்சம் கூட குறையாம, இன்னும் சொல்ல போனா அந்த காத்திருப்பினுடைய வலிய மிக ஆழமாக இந்த பாட்டினுடைய வரிகளை விட மிக உயர்வாக தமிழிலே வந்திருக்கக்கூடிய ஒரு பாடல். இசைஞானி இளையராஜா இசையமைக்க அவர்களுடைய மெல்லிய குரல்ல கவிப்பேரரசு வைரமுத்துவினுடைய வரிகள்ல மிக ஆழமான ஒரு பாடல்.
ஜெயச்சந்திரன்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வெகுதடி,
நீ இருந்து நான் அணைச்சா நிம்மதியாகுமடி.
முக்குளித்து நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே, வச்சதிப்பம் காணாம நானே தேடுறேன்.
ராத்திரி தூங்காம ராகம் பாடுறேன்.
நான் படிக்கும் மோகனமே, நான் படைத்த சீதனமே, தென்படித்த பாத்திரமே, தென்மதுர புச்சரமே, கண்டது கண்டது என்னாச்சு, கண்ணீரில் நின்னாச்சு, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நீரு நில நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும், நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற.